பிரபு, ரஜினி, விஜயகாந்த், பிரசாந்த் என டாப் ஹீரோக்களின் படங்களில் ஹீரோயினாக நடித்து முன்னணி நடிகையாக இருப்பவர் Kasthuri. இந்நிலையில் தனது திரையுலக கரியர் மோசமாக காரணம் 60 வயது நடிகர்தான் என தெரிவித்திருப்பது பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. பல யூடியூப் சேனல்களில் Kasthuri பேட்டியளித்து வருகிறார். இந்நிலையில் தனது சினிமா கரியர் காலியானது குறித்து பேசியிருப்பது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கூறிய அவர், நான் சினிமாவில் நடிச்சது 8 வருடங்கள்தான். ஒரு சின்ன கிசுகிசு வந்ததால் என் வீட்டில் நடிக்க வேண்டாம் என கூறிவிட்டார்கள். அப்போது எனக்கு 20 வயது. அந்த நடிகருக்கு அப்பவே 60 வயது இருக்கும். அவர் என்னை வைத்திருப்பதாக கிசுகிசு வந்தது. சின்னத்திரையில் சீரியல்களில் தென்பட்ட Kasthuri திடீரென தமிழ் படத்தில் இடம்பெற்ற ஐட்டம் பாட்டிற்கு குத்தாட்டம் போட்டு ரீ என்ட்ரி கொடுத்தார். பின்பு மலை மலை படத்தில் பிரபுவுக்கு ஜோடியாகவும் நடித்திருந்தார். இப்படத்தில் அவரது நடிப்பு பேசப்பட்டது.